ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், காலையில் எந்திரிச்சதுலேருந்தே குறை சொல்லுவாங்க. நம்ம என்னதான் தப்பு பண்ணாலும் சரி பண்ணட்டாலும் சரி குறை சொல்லுதவங்க சொல்லிக்கிட்டே தான் இருப்பாங்க. அதாவது காலையில் ஒரு விஷயத்தை இப்போ ஆரம்பித்தாங்கன்னு வச்சுக்கிடுங்களேன், இந்த பொண்ணு இப்படி, இந்த பையன் இப்படி அப்படின்னு சொல்லிட்டு பேச ஆரம்பித்தாங்கன்னா அவங்க பாட்டு பேசிக்கிட்டே இருப்பாங்க. காலையில் பேச ஆரம்பித்தது நைட் வரைக்குமே பேச ஆரம்பிச்சிருவாங்க. ஆனால் அதில் எந்த விஷயமே இருக்காது. அப்படி இருக்க சமயத்தில் அவங்க அவங்களோட தப்பு வந்து அவங்களுக்கு தெரியாது. நம்ம அடுத்தவங்கள குறை சொல்றம நம்மக்கிட்ட என்ன தப்பு இருக்குன்னு தெரியாது. இப்போ அதுக்கு ப ஒரு உதாரணம் நான் சொல்லட்டுமா உங்களுக்கு? அதாவது என்ன பண்ணுவேன்னா, நம்மளே ஒரு கம்ப்யூட்டரில் ஒரு லெட்டர் டைப் பண்ணலாம், இல்லை நம்மளே கைட்ட கூட ஒரு லெட்டர் வந்து நம்ம எழுதலாம் பார்த்துக்கிடுங்க. அப்படி எழுதும்போது அதில் உள்ள மிஸ்டேக்கை நம்ம பத்து நேரம் வாசித்தாலும் அந்த அதில் என்ன மிஸ்டேக் இருக்குன்னு சொல்லி கண்டுபிடிச்சிக்கிட முடியும். அதே இது நம்ம எழுதின பேப்பரையோ இல்லை நம்ம டைப் பண்ண அந்த பேஜையோ மற்றவங்க ரீட் பண்ணும்போது கரெக்டாக கண்டுபிடிச்சிருவாங்க மிஸ்டேக்கை. இதே மாதிரி தாங்க தவறுகளும் நம்மக்கிட்ட இருக்க தவறை வந்து முதல்ல அதை திருத்திக்காம அடுத்தவங்கள பற்றியே நம்ம பேசிக்கிட்டு குறை சொல்லிக்கிட்டே இருக்குது வந்து எவ்வளோ ஒரு முட்டாள்தனம் பார்த்தீங்களா? ஆனால் நம்மளுடைய மனித வாழ்க்கையில் ஆனால் இந்த மாதிரி விஷயங்கள் தான் நம்ம எல்லாருமே நடந்துக்கிட்டோம். இதை தவிர்த்து, அதாவது இப்போ ஒரு ஒயிட் பேப்பர் இருக்குது, அதில் ஒரு கருப்பு புள்ளி பட்டுட்டு அப்படின்னா நம்ம கண்ணுக்கு ஃபஸ்ட்டு தெரியுது என்னதான் தெரியும்? அந்த கருப்பு புள்ளி தான் தெரியுமே தவிர அந்த வெள்ளை பேப்பர் வந்து டக்குன்னு தெரியாது. அதே மாதிரி தாங்க நம்ம குறை சொல்லும் போது அடுத்தவங்கள ஈஸியாக சொல்லிடுவோம். ஆனால் தனக்கிட்ட என்ன குறை இருக்குங்கிறத யார் இருக்குங்கிறத நம்மளாலேயே என்ன செய்ய முடியாது, கண்டுபிடிக்க முடியாது. அதை மற்றவங்க தான் என்ன செய்வாங்கன்னா கண்டுபிடிச்சி சொல்லுவாங்க. அதே மாதிரி தாங்க வாழ்க்கையில் வந்து நம்ம வந்து குறை சொல்லிக்கிட்டே இருக்கவங்கள கண்டுக்கவே கூடாது. அவங்க பாட்டு சொல்றாங்க, நம்ம நம்ம வேலையை பார்ப்போம்னு சொல்லி பார்த்துக்கிட்டே இருக்கணும். அப்படியே சொல்லிக்கிட்டே இருக்காங்களா, எதுவுமே அவங்ககிட்ட பேசக்கூடாதுங்க. நமக்கு என்ன, நம்ம வந்து நல்லா இருக்கோம் அப்படின்னு நினச்சி யோசிச்சு நம்ம வேலையை பார்த்து போயிட்டே இருக்கணும். அவங்க குறை சொல்றவங்க சொல்லிக்கிட்டே தான் இருப்பாங்க. ஆனால் வாழ்க்கையில் ஒரு நாளும் அவங்க முன்னேறவே மாட்டாங்க. கடைசி வரைக்கும் இப்படியே குறை சொல்லிக்கிட்டே இருக்கும்போது அடுத்தவங்க வந்து அவங்கள பார்த்து சிரிக்கக்கூடிய நிலைமை வந்துடும். இப்படி எல்லாத்தையும் புரணி பேசுதாங்களே அப்படின்னு சொல்லிட்டு மற்றவங்க வந்து அவங்கள பார்த்து சிரிக்க ஆரம்பிச்சிருவாங்க. இதாங்க நிஜ வாழ்க்கையில் நடக்கக்கூடியது. குறை சொல்றவங்க சொல்லிக்கிட்டே இருக்கட்டும், நம்ம நம்ம வாழ்க்கையை வாழ்வோம், சரியா? அவங்க பாட்டு சொல்லிட்டு போகிறாங்க. குறை சொல்லுறதுனால அவங்களுக்கு என்ன கிடைச்சிட போகுது, இல்லை நம்மளுக்கு என்ன கிடைக்க போகுது? அவங்க குறை சொல்ல சொல்ல நம்ம தான் முன்னேறி போவோம். இவங்க இப்படி சொல்றாங்களே, நம்ம லைஃப்பில் வந்து முன்னேறி வெற்றி பாதைக்கு போனோம் அப்படின்னு சொல்லி தான் நம்ம வந்து சிந்திக்க ஆரம்பிப்போம். அதனால இந்த மாதிரி குறை சொல்றாங்களா அவங்க கூட பேசுறதையோ அவங்க கூட பழகுதையோ தவிர்த்துருங்க, சரியா? தவிர்த்துட்டு அவங்க என்ன சொன்னாலும் காதே கேட்காத மாதிரி இருந்துக்கிடுங்க, சரியா? நம்மளுக்கு வாழ்க்கை என்பது ஒரு தடவை தான், அதை நம்ம கையில தான், அதுவும் நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி தான் வாழணும், சரியா? Thank you.